சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தையே, இந்த உலகில் சிலர் எப்பொழுதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டிருக்கிறார்கள். அதைதான் அவர்கள் உனக்கும் செய்கின்றார்கள். அச்சொற்களுக்காக வருந்தாதே. மன தைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய். உன்னுடைய ஆற்றலை தேவையற்ற இவர்களிடம் வீணாக்காதே. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் இன்றோடு முடிவுறும். உன் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல் இனி உன் வாழ்க்கையில் வசந்தம் வரப்போகிறது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னால் நீ கோடியாய் உயர்ந்து நிற்பாய். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. இந்த உலகத்தில் எது மாறினாலும் நகன்றாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். உன்னில் எப்போதும் நான் இருப்பேன். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றியடைவாய். நான் அடைய வைப்பேன். உன் பிரச்சனைகளுக்காக வீட்டாரை சிதைப்பது எந்த விதத்தில் நியாயம்? அது ஒருபோதும் நியாயமில்லை. எனவே வீட்டில் அன்பை தவிர, சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்டாதே. இழப்பில் இருந்து படிப்பை கற்றுக்கொள். உன் அஜாகிரதை, வெகுளித்தனம் உன்னை பிறர் ஏமாற்ற வழி செய்திருக்கிறது. இனி அப்படி நடக்காது. எழுந்து காலோன்றி நில், உன்னால் முடியும். நிச்சயமாக அந்த சறுக்கலிலிருந்து மீண்டும் சாதிக்கப் போகின்றாய். இனி அப்படி நடக்காது. எழுந்து காலோன்றி நில், உன்னால் முடியும்.
உன்னை இகழ்ந்தவர்களும் கைவிட்டவர்களும் கடன் கொடுத்து சுரண்டியவர்களும் கதவை சாத்தி கொண்டு போனவர்களும் உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். மீண்டும் வந்து உன்னிடம் ஒட்டி கொள்ளலாம் என நினைக்கப் போகின்றார்கள். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். என்றும் உன்னோடு இருப்பேன். என் பக்தனின் பெயரை உச்சரிப்பதே எனக்கு தியானம். என் பக்தனோடு நடப்பதே எனக்கு ஆனந்தம். என் பக்தனுடைய துன்ப வேளைகளை இன்பத்தை கொண்டு வருவதே எனக்கு கிடைத்த திருப்தி என்று சாய் எப்போதும் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவார். ஆம், நிச்சயம் பல தடைகள் தகர்த்து வெற்றிகளை நோக்கி நாம் அனைவரும் நகரப்போகின்றோம். அந்த காலம் வெகு விரைவில் ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளினுடைய கதவுகளையும் தட்டும். நாம் செய்ய வேண்டியது ஒன்றுதான். வெளி உலகத்தில் நாம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நம் வீட்டில் அன்பை தவிர சிரிப்பை தவிர வேறு எதையும் காட்ட வேண்டாம். இங்கு பல பேர் வெளி உலகத்தில் இருக்கக்கூடிய கவலைகளையும் துக்கங்களையும் வருத்தங்களையும் கோபங்களையும் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மீது திணிப்பார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் வீட்டில் அடிமை போல் இருக்கும் ஒரு நபர்களிடம் நாம் வெளி உலகத்தில் சுதந்திரமாக சுற்றி திரிந்துவிட்டு வந்து வீட்டில் இருக்கக்கூடியவர்களை ஏளனமாக பேசி நகைத்து சிரித்து கோபத்தில் கத்துவது என்பது நாம் மற்றவர்களுக்கு செய்வது போல மற்றவர்கள் நமக்கு செய்யும்போது ஏற்படும் வலியை சற்று நினைத்து பார்க்க வேண்டும். வெளி உலகத்தில் சுதந்திரமாக சுற்றும் ஒருவருக்கு யாரோ ஒருவர் செய்யக்கூடிய ஒரு தொந்தரவு நமக்கு வலியாக தோன்றும் போது, குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் நம்மை கஷ்டப்படுத்தும் போது அந்த வலி எவ்வளவு கொடுமையானது என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஒவ்வொரு இழப்பிலிருந்தும் ஒரு ஒரு ப படிப்பை கற்றுக்கொள். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கலன்னா அதை விட சிறப்பானதாக அடுத்து கிடைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இங்கு உங்களுக்கு வேலை கிடைக்கலையா, வீடு கிடைக்கலையா, இடம் கிடைக்கலையா, கவலை வேண்டாம். கிடைக்கும் வரை முயற்சி செய்து கொண்டே இருக்குங்கள். தோல்விகள் வந்தால் அது உங்களுக்கு ஒரு பாடம். அந்த பாடத்தை கொன்று அடுத்தது நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிந்தித்தால் மட்டுமே நாம் அடுத்த நிலைமைக்கு செல்ல முடியும். சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த உலகம் எப்போதும் யாருக்காகவும் நிற்கப் போவதும் இல்லை, யாருக்காகவும் வருத்தப்பட போவதும் இல்லை, யாருக்காகவும் கண்ணீர் வடிக்கப் போவதில்லை, யாரையும் தூக்கிவிடப் போவதும் இல்லை. அவரவர்களே உழைத்து முன்னேறி அவரவர்களை அவர்களே தூக்கி கொண்டால் மட்டுமே இந்த உலகம் அவர்களை பார்த்து பிரமிப்பாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் இனி வரும் காலங்களில் வசந்த காலமாக நம்மை வந்து சேரும். கண்டிப்பாக சாயின் பிள்ளைகள் ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி, முன்னேற்றத்தை நோக்கி நிச்சயமாக நகருவார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா நம்மோடு இருப்பது சாய்நாதர். கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருவார். கவலைகளை மறந்து உங்கள் வேலைகளை திறன்பட செய்து கொண்டிருங்கள். எல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம்.